சிலைக்கு அடிக்கையில் வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களில் ஒன்று இந்த நவரத்னமும் ஒன்றாக இருந்தது.
இப்போ ஸ்ரீ சக்ரா மாதிரி அது ஒரு ஆரா கிரியேட் பண்ணும்.
அதுவும் ஒரு யந்திர பிரதிஷ்டை மாதிரி ரத்தின பிரதிஷ்டையும் பண்ணுறாங்க. லக்னாதிபதி பலம் பெற்றோ குரு பார்வை பெற்றோ எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் எதுக்கு வந்து வியாதி இல்லாதவங்க டாக்டர்கிட்ட போகிறாங்க, அங்கே போக மாட்டாங்க.
இப்போ அதோட வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா இப்போ அந்த கல்லை வந்து மேல் நோக்கி இருக்கணுமா இல்லை மெட்டல்குள்ளே இருக்கணுமா?
நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கழட்டி கையை கழுவி கழட்டி பூஜை அறையில் வச்சுருங்க.
இப்போ ரத்தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவரத்னங்கள் இருக்குது, அதோட சேர்ந்து நிறைய ஜெம்ஸ் இருக்குது, அதை வந்து உபரத்னங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதோட சிறப்புகள் பற்றி சொல்லுங்கள் சார்.
82 வகையான பூமியில் விளையக்கூடிய
இப்போ நிறைய வந்து லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ அந்த டைமண்டுக்கும் லேப் க்ரோன் டைமண்ட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அது அணியும் போது என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் வந்து? Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெமாலஜிஸ்ட் மற்றும் சயின்டிஃபிக் நியூமராலஜிஸ்ட் திரு AK Balasubramaniam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கமா, வாழ்க வளமுடன். Astro Tamizha நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்கள்.
நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நியூமராலஜி சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து அதை தொடர்ந்து நீங்கள் ஜெமாலஜியும் பண்ணுறதா வந்து கேள்விப்பட்டோம். ஸோ ஜெமாலஜியில் வந்து ஒரு சில கேள்விகள் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போது பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ என்ன ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பரிகாரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ ஜெமாலஜியுமே வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். இப்போ ஒரு ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் வந்து ஜெமாலஜியில் வந்து தீர்வு காணலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ பொதுவாக வந்து ஜெமாலஜினா என்ன, இந்த ஜெம்ஸ் வந்து அணியறதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்?
முதல்ல வந்து இந்த துறை வந்துமா ரத்தினவியல் துறைன்னு சொல்கிறக்கூடியது. இது பழைய காலத்தில் வந்து ஒரு ரகசிய முறையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சில ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தார் கையில் தான் இருந்தது. இப்போ சமீப காலமாக அறிவியல் வளர்ச்சி காரணமாக ரத்தினவியல் துறைன்னு ஜெம்மாலஜின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் நம்ம பார்க்கும்போது அது வந்து ஒரு மாணிக்கம்னா அந்த மாணிக்கத்துக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னங்கிறது, ஸ்பெசிஃபிக் ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்னு சில கேட்டகரி வச்சு நம்ம அதை பிரித்து எடுக்கிறாங்க, சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. இது வந்து சயின்டிஃபிக் ஸ்டடி. இது நான் படிச்சிருக்கேன், சர்டிஃபைடு ஜெமாலஜிஸ்ட். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ரத்தினம் வந்து வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நான் இது பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து அதை நான் பார்க்கும்போது ஒரு கும்பாபிஷேகத்தன்னைக்கு கோவிலில் வந்து சிலைக்கு அடிக்கக்கூடிய, சிலைக்கு அடியில் வைப்பாங்க இல்லைங்களா, அது முக்கியமான பொருட்கள். சிலைக்கு அடியில் வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களில் ஒன்று இந்த நவரத்னமும் ஒன்றாக இருந்தது. இந்த நவரத்னங்களை ஏன் அங்கே கொண்டு போய் சம்மந்தம் இல்லாமல் ஏன் வைக்கிறாங்க, கோயில் கருவறையில் போய் சம்மந்தம் இல்லாத பொருட்களை வைப்பாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ரத்தினங்கள் வந்து சாமிக்கு வந்து ஒரு பவரை கொடுக்கறதுக்காக, வைப்ரேஷன்ஸ் வந்து அந்த கிரகங்களை வந்து பிளானட்ரி வைப்ரேஷன்ஸ் கொடுக்கறதுக்காக தான் நான் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நான், அது ஒரு விளையாட்டு விஷயம் கிடையாது, அதில் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறதுனால தான்.
இப்போ ஸ்ரீ சக்ரா மாதிரி அது ஒரு ஆரா கிரியேட் பண்ணும்.
அதுவும் ஒரு யந்திர பிரதிஷ்டை மாதிரி ரத்தின பிரதிஷ்டையும் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரத்தின பிரதிஷ்டை பண்ணுறதுனால தான் ரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் நமக்கு தெரிய வந்தது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாமா, இது வந்து பாரம்பரிய முறையிலே வந்தது.
ம்.
ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பரிகாரம் தரக்கூடிய ஒரு ரத்தினங்களாக இருக்குது.
ம். ம்.
பொதுவாக வந்து நீங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், லக்னாதிபதி மறைஞ்சிருப்பார் அல்லது லக்னாதிபதி நீசமடைஞ்சிருப்பார்.
ம். ம். ம்.
ஐந்தாம் இடத்த அதிபதி இதே மாதிரி மறைஞ்சிருப்பார், நீசமடைஞ்சிருப்பார், அல்லது கால சர்ப்ப தோஷங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருந்தால் தான் அவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போய் பார்ப்பாங்க. லக்னாதிபதி பலம் பெற்றோ குரு பார்வை பெற்றோ எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் எதுக்கு வந்து வியாதி இல்லாதவங்க டாக்டர்கிட்ட போகிறாங்க?
ம். டாக்டர்ட்ட போறாங்க.
போக மாட்டாங்க.
ஆமா.
வியாதி இருக்கிறவங்க தானே போகிறாங்க.
ஆமா.
அதே மாதிரி பிறப்பு ஜாதகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் மாதிரி தான் இந்த முக்கியமான லக்னம்.
ம். ஆமா.
தாயார், லக்னாதிபதி தான் வந்து ஒரு தாயார் மாதிரி நமக்கு வந்து எந்த கேள்வியும் கேட்காம உதவி செய்யக்கூடிய கிரகம்.
ம். ம்.
100% நல்லவர் அவர் தான். பட் அவர் வந்து என்ன ஆகுறாரு, லீவில் போயிடுறாரு அல்லது பவர்லெஸ்ஸாக இருக்கிறாருங்கிற பொழுது நீங்கள் வெளியிலேருந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து இந்த ஜெம்ஸ்டோன் வந்து சேருது.
ம். ம். ஃபேக்டர். ம்.
இந்த ஜெம்ஸ்டோனுங்கிறது ஒரு ஸ்டெபிளைசர் மாதிரி, லோ வோல்டேஜ் கரண்ட்டுக்கு ஒரு ஸ்டெபிளைசர் வச்சு நம்ம இது பண்ணுற மாதிரி, அந்த எந்திரங்களை பாதுகாக்கிற மாதிரி, எந்திரங்களை இயக்க வைக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த ஜெம்ஸ்டோன்ஸு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பிரதியிட்டு வருது.
ஓகே. ம். ஆமா. ஆமா. ம். ம். ஓகே.
அப்படி பிரதியிடும்போது அட்டவணை முறைகள் நிறையா இருக்குது. என்னென்ன முறைகள் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மந்த்லி, அதாவது இங்கிலீஷ் மெத்தடில் பார்த்தீங்கன்னா மாத வாரியாக பிப்ரவரி மாதமாக இதை போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். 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 சரி.
ராசி கட்ட முறை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மேச ராசினா இது போடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். சரி போடுங்க.
ஆனால்
ம்.
முழுமையான முறை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, லக்னாதிபதியை பலப்படுத்துறது, ஐந்தாம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது மட்டும்தான் நீங்கள் ரத்தனம் அணியும் போது முழுமையான பலன்கள் கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
தசாபுத்தி பலன்கள், தசாவுக்கான ஸ்டோன்ஸும் இருக்குது. அது வந்து நீங்கள் தசாபுத்தி காலத்தோட கழட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இந்த ரத்தினங்கள் எல்லாமே ஆயுள் முழுமைக்கான உள்ள ரத்தினங்களாக இருக்கும்.
ம். ஓ! சரி, சரி.
ஸோ நீங்கள் ஆயுள் முழுமைக்கும் இதை போட்டுக்கிற ரத்தினங்களாக இருக்கும்.
ம்.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரத்தினங்களை வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக வந்து ஏதாவது நகைக்கடைக்கு போவாங்க.
ம்.
ஏதாவது போய் இது மாதிரி நகையை ஆர்டர் கொடுக்கும்போது ஏதாவது சைடில் ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சுப்பாங்க.
ம்.
இது என்னன்னு ராசி, என்ன மேடம் உங்கள் ராசின்னு கேட்பாங்க.
ம்.
அந்த ராசியை சொன்னோன்னே இதை போட்டுக்குங்க மேடம்பாங்க, உங்களும் வாங்கி போடுவாங்க. அதுலேருந்து வந்து நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், ரெண்டும் இருக்குது.
கெட்டது நடக்கலாம். ஆமா. ம்.
அதில் வந்து ராசி அடிப்படையிலான போடுற ரத்தினங்கள் போடவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய அனுபவ கருத்து.
ஓகே. ம்.
லக்ன ரீதியாகவோ ஐந்தாம் இடத்த அதிபதியாகவோ உள்ள கருத்துக்கள் போடலாம்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கிட்ட வர்றவங்களுக்கு நான் ஜெம் கன்சல்டேஷன் பண்ணுறதோட, அப்படி ஜெம் ப்ரிஃபர் பண்ணும்போது சர்டிஃபிகேட் மட்டும் கொடுக்குறதோடு இல்லாமல், நல்லா இருந்தால் நல்லா வச்சுக்கிங்க, தாராளமாக வச்சுக்கிங்க.
ஓகே. ம்.
நான் 2 லட்ச ரூபா கொடுத்தா கூட கொடுக்க மாட்டீங்க திருப்பி, ஏன்னா ராசி ஆகிடுச்சு உங்களுக்கு அது.
ம். ம்.
அதே மாதிரி நல்லா இல்லாத பட்சத்தில், நல்லா நிச்சயமாக நல்லாயிருக்கும், அப்படி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத பட்சத்தில் வேறு நகைக்கடைகளுக்கு நீங்கள் போய் ஏதாவது ஒரு வாங்கினதுக்கு பிற்பாடு நீங்கள் எதையாவது ஒன்று போய் கேட்க போனீங்கன்னாக்கா அவங்க ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
ஏன்னா அவங்க அந்த துறையை சார்ந்தவங்க கிடையாது.
ஆமா.
அவங்க வந்து ஏதோ நகை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வியாபாரம். ம்.
அதை நீங்கள் வந்து கேட்கும்போது சைடாக தான் செஞ்சுருக்காங்களே வந்து அது வந்து அது ஒரு பெருசாக ஒன்றும் ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
தங்கத்தை வேணால் ரிட்டர்ன் எடுப்பாங்க, வைரத்தை வேணால் ரிட்டர்ன் எடுப்பாங்க, ரத்தின கற்களை எடுக்கவே மாட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுடைய கர்மாக்கள், இது வந்து ஒரு கர்மா வியாபாரம். அது ஒரு கர்மாவை குறைக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நம்ம செய்யும்போது அவங்க ஒரு கஷ்டத்துக்காக தான் நம்மள்கிட்ட வந்து போடும்போது நீங்கள் அதை வந்து கரெக்டாக செய்யணுங்கிறதுக்காக 50% ரிட்டர்ன் கேஷ் கேரண்டி இதோட கொடுத்துருவேன். நான் கடவுளுடைய புண்ணியத்தினால எனக்கு எந்த ஸ்டோனுமே ரிட்டர்ன் வரலைனாலும் ஆரம்பத்திலேயே நான் சொல்லிடுவேன், இது மாதிரி போட்டுக்குங்க, உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறது நான் கேரண்டியாக உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து ரத்தினக்கல் அணியும் போது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ரத்தினக்கல் பராமரிப்பு முறைன்னு ஒன்று இருக்குது.
இப்போ வந்து இந்த நவரத்னங்கள் அப்படின்னு அணியும் போது வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து எந்த அளவுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்குது சார் நம்மளுக்கு?
முத வந்து அது வந்து ரத்தினங்கள் வந்து அணியும் போதுமா ரத்தினங்களுக்கு உண்டான விரல்கள்னு ஒன்று இருக்குது. எல்லாத்தையுமே மோதிர விரலில் போட முடியாது.
மோதிர விரல்.
அது ஒவ்வொரு ரத்தினங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு ரத்தினம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ரத்தினங்களுக்கும் ஒரு விரல்கள் இருக்குது
ஓகே. ஓ, எந்த கையில எந்த விரல்ல அணியணும் முத கொண்டு இருக்குங்களா?
அப்படிங்கிறது இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி மெட்டல்ஸும் இருக்குது. நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன் பாருங்கள். பொதுவாக வந்து மாணிக்கத்தை வந்து நம்ம மோதிர விரலில் தங்கத்தில் தான் போடணும். மாணிக்கத்தை மோதிர விரலில் தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். முத்து வந்து ஆட்காட்டி விரலில் வெள்ளியில் தான் போடணும். இதுக்கு அடுத்து வந்து கனக புஷ்பராகம் ஆட்காட்டி விரலில் தங்கத்தில் தான் போடணும். ராகுக்குரிய கோமேதகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மோதிர விரலில் தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். அதே மாதிரி வைரம் இருக்குது பார்த்தீங்களா, வைரத்தை சுண்டு விரலில் தான் போடணும், வெள்ளியில் தான் போடணும். அதே மாதிரி மரகதம் வந்து நீங்கள் சுண்டு விரலில் தான் போடணும், வெள்ளியில் தான் போடணும். அதே மாதிரி அடுத்து வந்து வைடூரியம் வந்து வலதுகை சுண்டு விரலில் இதில் மோதிர விரல்லையோ அல்லது இடதுகை மோதிர விரல்லையோ வெள்ளியில் தான் போடணும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நீலம் வந்து நடுவிரலில் மட்டும்தான் போடணும், வெள்ளியில் தான் போடணும். ஏன்னா சனி ரேகை வந்து அந்த மேட்டில் சனி மேடு இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் நீல கல் வந்து நீங்கள் வலதுகை நடுவிரலில் தான் போடணும், வெள்ளியில் தான் போடணும். பவழம் வந்து மோதிர விரலில் தங்கத்தில் தான் போடணும். இதுதான் இதற்குண்டான முறைகள். இப்படி போடும்போது இப்போ உதாரணத்துக்கு நான் பெரிய பணக்காரர் அப்படின்னு நான் தங்கத்தெலாம் போடணும் போடக்கூடாது.
என்னென்ன மெட்டல்ஸோ அந்தந்த மெட்டல்ஸ் தான்
முடியாது அப்படின்னா நீங்கள் பணத்தை சேகரிச்சுக்கிட்டு பண்ணிக்கிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதை பொறுத்த வரைக்கும்
இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போது 9 ரத்தினங்களும் ஒரே இதில் போட்டிருப்பாங்க.
நவரத்னங்கள். ஆமாம் ஆமாம்.
அது போடுறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
ஆக்சுவலாக இது வந்து சாமி சிலைக்கு கீழே வைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டு நிலைக்கு கீழே வைக்கலாம். வீட்டு நிலைக்கு கீழே நீங்கள் பிரதிஷ்டை பண்ணலாம். பூமிக்கு அடியில் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த நவரத்னங்களையும் நீங்கள் போடும்போது நவ கிரகங்களையும் நீங்கள் வந்து இழுக்கிற மாதிரி. ஏன்னு கேட்டிங்கனாக்க பிறக்கும்போது உங்களுக்கு நட்பு கிரகம் எதிரி கிரகம்னு ரெண்டு வந்து வகையாக பிரிஞ்சிரும். உங்களுக்கு நட்பு கிரகத்தை தான் நீங்கள் கையில் வச்சுக்கணும். எதிரி ஏன் போய் நீங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு வெத்தலை பாக்கு வச்சு வளைக்கிறீங்க? பெரும்பாலும் வந்து நவரத்னங்கள் வந்து மனிதர்கள் அழிகிற முறையே கிடையாது. அது நீங்கள் நகைக்கடையில் பார்த்தீங்கன்னா ஏராளமான ரிட்டர்ன் ஆன மோதிரங்கள் நிறையா இருக்கும். போனோன்னா உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று எடுத்து மாட்டி விட்ருவாங்க. நீங்கள் அதெல்லாம் செய்யாமல் ராசி ரத்தினங்கள் உங்களுக்கு ரத்தின ரீதியாக உங்களுக்கு பலன்கள் வேணுங்கிற பட்சத்தில் இந்த முறையை ஃபாலோ பண்ணி அணிஞ்சிங்கனாக்க நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. பெரும்பாலும் வந்து நவரத்னங்கள் அணியிறது சிறப்பு கிடையாது. அப்படி வச்சுருந்தீங்கனாலும் அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ அதோட வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா இப்போ அந்த கல்லை வந்து மேல் நோக்கி இருக்கணுமா இல்லை மெட்டல்குள்ளே இருக்கணுமா?
கல்லினுடைய வைப்ரேஷன்ஸ் எப்படி இறங்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த மெட்டல் மூலமாக தான் இறங்குது. நேரடியாக தோலில் படுறதுனால ஓப்பன் செட்டிங் வைக்கலாம். ஓப்பன் செட்டிங் வைக்கிறது நல்லது. அந்த ஒளி வந்து மேலே படும், அந்த தோலில் வந்து படும். மற்றும் அந்த மெட்டல் மூலமாக தான் அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மெட்டல்ஸ் மூலமாக இயங்கும்போது உங்களுக்கு மாணிக்கம் அணியும் போது சிகப்பு நிற வர்ணங்கள்னால உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ நான் இதை எப்படி சொல்லேன்னா, நீல கலர் வர்ணம், நம்ம நீல கலர் வர்ணம் ப்ளூ சஃபயர் போடும்போது சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நான் இதுக்காக என்ன சொல்வேன்னு கேட்டிங்கனாக்கா, அணியும் போது அந்தந்த ரத்தனங்களுக்குரிய கிழமைகளில் அணிங்க. இப்போ உதாரணத்துக்கு நீளமாக இருக்கா சனிக்கிழமை போட்டுக்குங்க, அந்த மாதிரி சொல்லிடுறது. ரெண்டாவது வந்து முதல் நாள் அன்று 1 மணி நேரம் போடுங்க, ரெண்டாவது நாள் 2 மணி நேரம் போடுங்க.
ஓ, இது வந்து செக் பண்ணுறதுக்கான இது.
ஒரு மணி நேரமாக போட்டு உடம்போட செட் ஆகிறதுக்காக உடம்போட முழுமையான நாளாக அன்றைக்கி அணிஞ்சிக்குங்க. நைட்டு வீட்டுக்குள்ளே வந்தோடனேயுமே நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கழட்டி கையை கழுவிட்டு கழட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. ஒன்று. ரெண்டாவது, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தான் எடுத்து போட்டுக்கணும். போடுறதுக்கு முன்னாடி கிளென்சிங் மெத்தடு, சுத்தி முறைன்னு ஒன்று இருக்குது, ரத்தின சுத்தி முறைன்னு ஒன்று இருக்குது. அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
இப்போ அந்த ஜெம்ஸ்டோனை கழட்டி வைக்கிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது வந்து சுத்திகரித்து தான் பண்ணணும்.
இல்லை இல்லை, அது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது தான் அதை நம்ம பண்ணணும். எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, சாமி சிலைக்கு வந்து பவர் கொடுக்கறதுக்காக பால் அபிஷேகம் பண்ணுறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து அமாவாசை அன்னைக்கு கடலில் போய் குளிங்கன்னு சொல்லுவாங்க. அது நம்மளை வந்து ஆறா கிளென்சிங் பண்ணுறது. இந்த ரெண்டு முறையும் தான் இந்த ரத்தின சுத்தி முறைக்கு யூஸ் ஆகுறது. ஏன்னா முதல் முறையாக நம்ம போடும்போது காய்ச்சாத பால் அல்லது கல் உப்பு பார்த்தீங்களா, அது ரொம்ப சிறப்பானது. கல் உப்பு கரைச்ச தண்ணி, இது ரெண்டில் எய்தரார் ஏதோ ஒன்றில் ஒரு 5 மினிட்ஸ் டிப் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. முதல் தடவை போடுங்க, 1 மணி நேரம் போடுங்க. ரெண்டாவது நாள் 2 மணி நேரம் ஃபுல் டே போடுங்க. அப்புறம் கழட்டி வச்சுருங்க. காலையில் மாதம் ஒரு தடவை நம்ம யாருக்கோ போகிறோம், கை குலுக்குறோம், யாரையோ பார்க்குறோம், ஏதாவது ஒரு அசைவ உணவுகளை தவிர்க்க முடியாமல் அதை போட்டுக்கிட்டே சாப்பிட்றோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மாதம் ஒரு தடவை இந்த ரத்தின சுத்தி தடவை பண்ணிட்டீங்கனாக்க அந்த ரத்தினத்தில் தேங்குன நெகட்டிவ் வைப்ரன்ஸ் முழுக்க கிளென்சிங் ஆகிடும். அந்த ரத்தின சுத்தியமாக மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணலாம்.
இது எவ்ரி வீக்குமே பண்ணணும்.
எவ்ரி மந்த் பண்ணலாம். அமாவாசை அன்னைக்கோ அல்லது பௌர்ணமி அன்னைக்கோ பண்ணிக்கலாம். இது சிறப்பான ஒரு முறை. அந்த ரத்தினத்துடைய பவர் எப்பயுமே இருக்கும்.
இது முறையை எப்படி பண்ணணும் சார்? வீட்லேயே பண்ண
வீட்லேயே பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஒரு டம்ளர் எடுங்க, வேறு யாரையும் கேட்க வேண்டியதில்லை.
பால் இருந்தால், காய்ச்சாத பால் இருந்தால் அவைலபிளாக இருந்ததுன்னா பண்ணிக்கிங்க, இல்லாட்டி கல் உப்பு தண்ணியில் போட்டு எடுத்துக்கங்க. இதுதான் சிறப்பான முறை.
இது வந்து தொடர்ந்து அணியணுமா இல்லை அப்பப்போ அணிஞ்சா போதுமா? எப்போ எப்போ நம்மளுக்கு வேணுமோ?
எப்போவுமே டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ரெகுலராக போட முடியாது, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஒரு மெக்கானிக் ஷாப்பு, இன்ஜினியரிங் தொழிலில் இருக்கவங்க அதெல்லாம் போட முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னாக்க, வீட்டில் எப்போ அமைதியாக 1 மணி நேரம் போட்டால் கூட ஒரு நாளைக்கு போடுமானது சிறப்பாக இருக்கும்.
இப்போ ரத்தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவரத்னங்கள் இருக்குது, அதோட சேர்ந்து நிறைய ஜெம்ஸ் இருக்குது. அதை வந்து உபரத்னங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அதோட சிறப்புகள் பற்றி சொல்லுங்கள் சார்.
82 வகையான பூமியில் விளையக்கூடிய ரத்தினங்கள். ஏன் இப்படி ரத்தினங்கள் நம்ம ஒரு பொருளை எப்படி டிஃபைன் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல அழகாக இருக்கணும். அது முதல்ல அழகாக இருக்கணும், டியூரபிலிட்டி இருக்கணும், ரொம்ப நாளைக்கு உழைச்சி வரணும். அப்புறம் ரேராக கிடைக்கணும், கூழாங்கல் மாதிரி எப்போ பார்த்தாலும் கிடைக்கக்கூடாது, ரேர். இதுதான் வந்து ஜெம்ஸ்டோனுக்கு உண்டான டெஃபினிஷன்ஸு. இப்போ அது மாதிரி பார்க்கும்போது பூமியில் அடியில் கிடைக்கிற அந்த நவரத்னங்களை தவிர்த்து உபரத்னங்கள்னு நிறைய ரத்னங்கள் செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ்னு வகைப்படுத்தப்படுது. இந்த அமத்திஸ்ட் ஸ்டோன்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அமத்திஸ்ட்டு, ஜேடு, அப்புறம் வந்து டோபாஸு அப்படின்னு அக்வா மெரின்னு, டோபாஸ், அக்வா மெரின், அப்புறம் லேபிஸ் லசுலி, அப்புறம் டர்காய்ஸ்னு நிறையா ஸ்டோன்ஸ் இருக்குது. இதில் வந்து டான்சனைட்னு ஒரு ஸ்டோன்ஸ் இருக்குது. நீங்கள் பேங்காக்கு போனீங்கன்னாக்க உலகத்தினுடைய ரத்தின கேபிட்டல் என்னென்னா பேங்காக்கு தான். இப்போ ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் ஒரு, இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சூரத்தில் வந்து டைமண்ட் ஃபேக்ட்ரிஸ் நிறையா இருக்கும். அங்கே வந்து சின்ன சின்ன டைமண்ட்ஸ் கட் பண்ணுறதுல இந்தியா தான் ஃபேமஸ்ஸு. பெல்ஜியம் வந்து பெரிய வைரங்களை கட் பண்ணுறதுக்கு பெல்ஜியன் கட்டிங்னு சொல்லுவாங்க, பிரில்லியன் கட்டிங்னு சொல்கிறாங்க. அது வந்து பெல்ஜியம் நகரில் செய்யக்கூடிய அந்த கட்டிங் வந்து வைரத்துக்கு அதான் வந்து வேர்ல்டு சென்ட்ரு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மரகதம் இருக்குது பார்த்தீங்களா, மரகதை கட் பண்ணுறது மரகத்துடைய வேர்ல்டு கேபிட்டல் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஜெய்ப்பூர் தான். இந்தியாவில் உள்ள ஜெய்ப்பூர் தான் வந்து. ஆனால் உலகத்திலேயே வந்து ஜெம்ஸ் மார்க்கெட்னு எடுத்திங்கன்னா பேங்காக் தான். நீங்கள் பேங்காக்கு போனீங்கன்னாக்க 52 ஃப்ளோர்லேயும் இந்த நகைக்கடையை ஃபுல்லு வெறும் ஜெம் ஸ்டோன்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை இன்டர்நேஷ்னல் ஜெம் ஷோ நடத்துவாங்க. நீங்கள் போனீங்கன்னாக்க நவரத்தினத்தை பார்க்க முடியாது. நவரத்தினம் 9 ரத்தினங்களை அங்கே பெரும்பாலும் காமிக்க மாட்டாங்க. அவங்க உபரத்தினங்களை தான் வச்சுருப்பாங்க. உபரத்தினங்களையும் அதில் வந்து 82 வகை இருக்கும்பா மொத்தத்தில்.
டோட்டலாக எவ்வளோ இருக்கும் சார்?
இந்த 9 தவிர்த்து மீதி உள்ளது 82. அதில் பார்த்தீங்கன்னாக்க இந்த டான்சனைட்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. அது ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். அந்த ப்ளூ கலர் ஸ்டோன்ஸு பக்கத்தில் வைரங்களை வச்சு வெள்ளியில் வச்சு உலகம் முழுக்க அது மிகப்பெரிய ஒரு கிரேஸோடு அணிஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம். அவங்க சொல்கிறது என்னென்னா, நான் கேட்ட கேள்வி என்னென்னா, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை மட்டும்தான் விரும்புவாங்க. வைரத்தை வந்து இப்போது செல்வ நிலையை குறிக்கிறவங்க வாங்குறாங்க. மற்ற ரத்தினங்கள் வாங்குறது ரொம்ப ரேர் தான். பட் அங்கே என்னென்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, வைரம் தங்கமெல்லாம் கிடையாது, இந்த டான்சனைட் ஸ்டோன்ஸ் தான். இந்த டான்சனைட் ஸ்டோனுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பிளட்ஜ் பண்ணுவாங்களாம்.
நகை அடகு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி கல்லுகளையும் டான்சனைட் கல்லுகளையும் வந்து அடகு வைக்கக்கூடிய இதெல்லாம் இது ஷாப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குதான். டான்சனைட் ஸ்டோன்ஸுக்கு தான் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்டு. சைனாலெலாம் வந்து அந்த ஸ்டோன்ஸ் வந்து அவ்வளோ பெரிய பெரிய வேல்யூடையதாக இருக்குதான்னு சொன்னாங்க.
அதுவுமே வந்து நேச்சுரல் ஸ்டோன்ஸ் தான்.
நேச்சுரல் ஸ்டோன்ஸ் தான், இயற்கையில் கிடைக்கிறது தான்.
ஓகே.
ஆனால் இதில் வந்து இந்த டியூரபிலிட்டின்னு நான் ஒரு வேர்டு யூஸ் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த வேர்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக ஹார்ட்னஸ்னு ஒன்று இருக்குது.
ஆமா, ஆமா.
இந்த ஹார்ட்னஸ் வந்து ஸ்கேல் ஆஃப் ஹார்ட்னஸ் வந்து 10ன்னு தான் மேக்ஸிமம்.
ம். ஓகே.
இந்த 10ஆம் நம்பர் ஹார்ட்னஸ்ஸுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வைரம்.
ம்.
இந்த வைர டைமண்ட் தான் ஹார்டஸ்ட்டு.
டைமண்ட் தான் இருக்கிறதுலே ஹார்டஸ்ட்.
ஹார்ட்னஸ் வந்து அதிகமாக 10ஆம் நம்பர் ஹார்ட்னஸ். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, வைரத்தை ஓங்கி அடிச்சிங்கன்னா உடஞ்சிரும், அதுக்கு அர்த்தம் இல்லை.
ம். ம். உடஞ்சிரும். ம்.
ஹார்டஸ்ட் சப்ஸ்டன்ஸ் அந்த பாலிஷ், சர்ஃபேஸ் பாலிஷ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு தடவை சர்ஃபேஸ் பாலிஷ் பண்ணிட்டா உலகத்தில் வந்து ஆயில் முழுமைக்கும் அந்த பாலிஷ் அப்படியே இருக்கும்.
ம். ஓகே.
இது வைரத்தில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வைரத்தை ஸ்க்ராட்ச் பண்ணுறதுக்கு வேறு எந்த சோர்ஸும் உலகத்தில் கிடையாதுங்கிறதுனால நீங்கள் வைர நகையில் வைரக்கல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா, லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னாக்க அது கண்டிப்பாக பாலிஷோடு தான் இருக்கும்.
ம். ம்.
அது பாலிஷ் போகவே போகாது.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த பாலிஷ் வந்து டியூரபிலிட்டியில் ஹார்ட்னஸில் குவாட்ஸுன்னு நம்ம சொல்லக்கூடிய மணல் இருக்குது பார்த்தீங்களா, மணல் தான் வந்து குவாட்ஸு.
ம். ம்.
இந்த மணல் தான் தூசியாக வந்து நம்ம உடம்பு படிகிறது.
ம்.
இப்போ துடைக்கும்போது அந்த துடைக்கிற போது அந்த தூசியோட ஹார்ட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்ஃபேஸோட ஹார்ட்னஸை விட குறைவாக இருந்தால் தான் சர்ஃபேஸை ஸ்க்ராட்ச் பண்ணாது.
ம். ம். ஆமா. ம். ஸ்க்ராட்ச் பண்ணாது. ஆமா. ஆமா.
அப்போ அப்படி புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
அப்போ அந்த குவாட்ஸோட ஹார்ட்னஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்க 7.
ஆமா. ம். ம்.
நீங்கள் எந்த ரத்தனமாக இருந்தாலும் சரி, இந்த 7க்கு கீழே ஹார்ட்னஸ் இருந்துச்சுனாலே அதை வந்து நீங்கள் தூசி படிஞ்சு துடைக்கும் போது கவனமாக துடைக்கணும், ஸ்க்ராட்ச் ஆகிடும்.
ம். கவனமா துடைக்கணும். ஓகே.
அதனால் தூசி படியாமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது.
ஓகே.
ஆனால் பேங்காக்கில் இருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் ஹார்ட்னஸ் கம்மியாக உள்ளதே சேல்ஸ் பயங்கரமாக ஆகிட்டு இருக்குது.
ம். ஓ!
நவரத்னங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் தான் அது முக்கியத்துவம் ரொம்ப கொடுக்குறோம். வைரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் நிறைய கொடுக்குறாங்க.
இப்போ நவரத்னம் வந்து நம்ம அணியும் போது வந்து என்ன வைப்ரேஷன்ஸ் இருக்கோ, இது அணியும் போதுமே அந்த வைப்ரேஷன்ஸ் கிடைக்குமா?
அதாவது எப்படின்னா இதில் உண்டான கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர்ஸை வந்து நீங்கள் ரிலேட் பண்ணிக்கணும் ஒவ்வொன்றுக்கும்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு டான்சனிட்னா ப்ளூ கலராக இருக்கா, அது வந்து ப்ளூ சஃபயரோட ரிலேட்டட் ஆகும்.
ஓகே. ம். ஓ! சரி, சரி, சரி.
ஸோ ஒரு 25% உண்டான வைப்ரேஷன்ஸ், அது கலர்ஸ்க்கு உண்டான வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும்.
கலர்ஸ் வந்து ம்.
அதே மாதிரி நிறையா ஸ்டோன்ஸ் இருக்குது. அக்வாமெரின்னு ஒரு ஸ்டோன்ஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மரகதத்துடைய அதே ஃபேமிலியை சேர்ந்தது தான்.
ம். ஓ! சரி, சரி.
மரகதம் எமரல்டு வந்து என்ன ஃபேமிலியாக இருந்ததோ, அதாவது அதோடைய ஃபேமிலி வந்து பெரிலியம் சிலிக்கேட்டுன்னு சொல்லக்கூடியது.
ம். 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 ம்.
அதே பெரிலியம் சிலிக்கேட்டு தான் அந்த அக்வாமெரினும், அதே ஹார்ட்னஸ் தான் இருக்கும்.
ஓகே.
அது பார்த்திங்கனாக்கா அந்த சீ ப்ளூ கலர்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது இந்த ஆபரணங்கள் எல்லாம் பதிச்சு அணிவாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு பிரமாதமாக இருக்கும்.
பிரமாதமா இருக்கும்.
அதுவும் எமரால்டுக்கு பதிலாக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்குதுமா அது.
இந்த மாதிரி வந்து கையில மட்டும்தான் அணிய முடியுமா, இல்லை நம்ம கழுத்துலயும் அதை அணிஞ்சுக்கலாமா?
பொதுவாக வந்துமா இப்போ தவிர்க்க முடியாத பட்சத்தில் இப்போ ஒரு குழந்தைகளுக்கு நம்ம ஒரு கல்வி அறிவுக்காக மரகதம் போடுறோம். அந்த மரகதம் போடும்போது ஸ்கூலில் போடும்போது நீங்கள் ஸ்கூலில் போட்டுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கழுத்தில் டாலராக போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்தில் அந்த மாதிரி ஒரு நேரத்தில் மட்டும் கழுத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற நேரங்களில் கையில் போட்டால் தான் முழுமையான பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியும்.
இப்போ டைமண்ட்ஸ் பற்றி நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்துக்கள் இருக்குது. அது வந்து போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே டைமண்ட்ஸ் வந்து ரொம்பவே விலை அப்படின்னு சொல்கிறாங்க.
உயர்ந்த பொருள்.
இப்போ நிறைய வந்து லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ அந்த டைமண்டுக்கும் லேப் க்ரோன் டைமண்ட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அது அணியும் போது என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் வந்து?
அதாவதுமா இந்த வைர வல்லுனர் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரிக்கு அந்த காலத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தேன், கன்சல்டண்ட்டாக இருந்தேன். அப்போ பார்க்கும்போது நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க வைரத்தை பார்த்தாலே சொல்லிடலாம் இது வைரம்தான் அப்படின்னு. அப்போ வந்து நேச்சுரல் சோர்ஸ்லேருந்து மட்டும்தான் அந்த வைரங்கள் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ 4-5 வருஷமாகவே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கனாக்க வைரத்தினுடைய தேவை அதிகரிச்சிருச்சு. சுரங்கங்களுடைய தேவை இது வந்து குறைஞ்சிக்கிட்டு, சுரங்கம் வந்து குறைஞ்சிருச்சு. இனிமேல் வைரங்களை எடுக்கவே முடியாது, ஏன்னா சுரங்கம் வந்து அதிகரிச்சிருச்சு, குறைஞ்சிருச்சுங்கிறதுனால வைரத்துக்கு உண்டான தேவை அதிகரிச்சிருச்சு. எப்படியெல்லாம் அதிகரிக்குதுன்னா ஆபரண தேவை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆபரணத்தை தவிர்த்து எலக்ட்ரானிக் யூசஸ்ன்னு ஒன்று இருக்குது. எலக்ட்ரானிக் யூசஸ்ன்னு என்னன்னு கேட்டிங்கனாக்க பொதுவாக வந்து வெப்பம் கடத்துகிற பொருள் ஒன்று கரண்ட்டையும் எலக்ட்ரிசிட்டியும் கடத்தும், ரெண்டுமே பேரலல்.
ஓகே.
ஆனால் இந்த வைரம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க வெப்பத்தை கடத்தும், எலக்ட்ரிசிட்டியை கடத்தாது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்கான இடத்துல இந்த வைரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணுறதுனால அந்த இண்டஸ்ட்ரியல் யூசஸ் அதிகமாக இருக்குது, எலக்ட்ரானிக் யூசஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பாறையை வந்து ஓட்டை போடுறது, பாலிஷ் பண்ணுறதெல்லாம் வைரம் இண்டஸ்ட்ரியல் டைமண்ட்ஸ்னே பேர் அதுக்கு.
வைரம் வந்து ஆமாம்.
ஸோ இவ்வளவு தேவைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு வைரத்தின் தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகிறதுனால நீங்கள் வந்து லேப் க்ரௌன் டைமண்ட்ஸ்னு உருவாக்குறாங்க. அந்த லேப் க்ரௌன் டைமண்ட்ஸ் எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, டைமண்ட்ஸுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கருப்பு நிற கார்பன் தான், கரி தான், பார்க்கவே அசிங்கமாக இருக்கக்கூடிய ஒரு கருப்பு நிற கரி தான் காலத்தின் காரணமாக வெப்பத்தின் காரணமாக ஒரு கோடிக்கணக்கான வருடங்கள் கழித்து வைரங்கமாக மாறுது.
ஆமாம். மாறுது.
அந்த வைரங்கள் உருவாகும் போது கிட்டத்தட்ட 1 கோடி வருஷங்கள் கூட எடுத்துக்கும் அது உருவாகிறதுக்கு.
ஓகே.
ஆனால் இந்த ரக வைரங்கள் வந்து ஆய்வக வைரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது லேப்க்ரோன் டைமண்ட்ஸு. இதுவும் கார்பன் கிராஃபைட்ஸ்லேருந்து தான் தயார் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்த வைரங்கள் தயார் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் 10 நாளில் இவங்க தயார் பண்ணுறாங்க. இந்த ஒரு வாரம் 10 நாளுக்கே வந்து 6000 டிகிரி சென்டிகிரேடில் அந்த கார்பனை கொண்டுட்டு போகும்போது உங்களுக்கு அந்த சூரியனுடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம் பிளாஸ்மான்னு சொல்லுவாங்க, ஹீட்டை க்ரியேட் பண்ணுறாங்க டெக்னாலஜிக்கலாக.
ஹீட்டை வந்து இங்கே கிரியேட்
பண்ணும்போது அது என்ன ஆகுதுன்னு வைரம் ஃபார்ம் ஆகிடுது. அப்போ அந்த வைரத்தையும் இந்த வைரத்தையும் வச்சா ரெண்டும் ஒன்றா தான் தெரியுது. என்ன மாதிரி உள்ளவங்களை
இது வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் எது ஒரிஜினல்னே கண்டுபிடிக்கணும்.
கண்ணை அதுக்குன்னே ஒரு பெரிய ஒரு மெஷினரி கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்போவுமே வந்து இதை வைரத்தை கண்ட்ரோல் பண்ணுறவங்க டிபீர்ஸ்னு ஒரு கம்பெனி. டிபீர்ஸுங்கிறது லண்டனில் இருக்காங்க. அவங்க எடுக்கிற சவுத் ஆஃப்ரிக்காவில் தான் சுரங்கங்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற மைனிங்ஸ் எல்லாம் வந்து உலகத்தில் வந்து வைரத்தை சப்ளை பண்ணுறதுல 80% ஆஃப் the sources வந்து டிபீர்ஸ்னு ஒரு கம்பெனி, லண்டன் பேஸ்டு கம்பெனி தான் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க தான் வந்து என்னென்னா லேப் க்ரோன் டைமண்ட்ஸ்னு வந்தோடனேயுமே இந்த இயற்கை வைரங்களை வந்து இந்த வைரங்களை வேறுபடுத்துறதுக்கு அவங்களே ஒரு அந்த வைரங்களை கண்டுபிடிக்கும் போதே அந்த மெஷினரியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் காஸ்ட்லியஸ்ட் மிஷினரி. பட் இந்த லேபரேட்டரிஸ்லாம் இருக்கிறதுனால இப்போ அதில் அதை வச்சு உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுத்துட்றாங்க. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லேபரேட்டரி க்ரோன் டைமண்ட்ஸு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலோக்கியலாக சொல்கிறோம்னா ஒரு நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும்ன்றான வித்தியாசம் தான். பட் லேசான டிஃபரன்ஸ் வந்து ஆர்னமெண்டலாக சொல்லும்போது ரெண்டுமே ஈக்குவல் தான். அஸ்ட்ராலஜிக்கல் பர்பஸ்னு வரும்போது ஸ்ட்ரிக்ட்லி நான் வந்து நேச்சுரல் டைமண்ட்ஸ் மட்டும்தான் போடணும்னு சொல்லுவேன். இந்த ஆர்னமெண்ட் டைமண்ட்ஸ் வேலை செய்யாது.
இப்போ டைமண்ட் மட்டும் தான் இப்படி இருக்குமா, இல்லை மற்ற ஜெம்ஸ்க்குமே இந்த மாதிரி லேப் க்ரோன்ஸ் இருக்கா?
மற்ற ஜெம்ஸுமே லேப் முன்னாடியே வந்தாச்சு. சிந்தட்டிக் ரூபி வந்தாச்சு, சிந்தட்டிக் எல்லாமே சிந்தட்டிக் வந்தாச்சு. நீங்கள் சிந்தட்டிக்கில் எல்லாமே வந்தாச்சு. பெரும்பாலும் பேர்ல் சிந்தட்டிக்ஸில் வந்தாச்சு, கோரல்ஸ் சிந்தட்டிக்ஸில் வந்தாச்சு, எல்லாமே சிந்தட்டிக்ஸில் வந்தாச்சு. பட் இருந்தாலும் வேறுபடுத்தி பார்க்குறதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சலாம். இப்போ பவழம் இருக்குது பார்த்தீங்களா? பவழம் வந்து இதில் கடல் நீரில் எப்படி விளையுதுன்னு கேட்டிங்கனாக்க ஒரு தாவரம் மாதிரி தான் வளரும். அது பவழ பூச்சிகள்லாம் அப்படி அப்படியே இதாகி டீப் கம்போஸ் ஆகி ஒரு தாவரம் மாதிரி தான் வளரும். ஸோ தாவரம் மாதிரி வளர்கிறதுனால இப்போ இந்த உடன் லாக்ஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணிங்கனாக்கா சென்டரில் வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரியான உட் கிரைன் ஸ்ட்ரக்சர்னு பேர். உட் கிரைன் ஸ்ட்ரக்சர்னு அது பவளத்தில் இருக்கும். ஸோ நம்ம அதை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றதில் அது இருக்காது, சிந்தட்டிக்ஸில் இருக்காது. அதை வச்சு வேறுபடுத்திக்கலாம்.
இப்போ ஜெம்ஸுக்கு அடுத்ததாக வந்து நிறைய பேர் வந்து இந்த மாலைகள்லாம் அணியிறாங்க. இப்போ கருங்காலி மாலையாகட்டும், இல்லை ஸ்படிக மாலையாகட்டும், இந்த மாதிரி நிறைய மாலைகள் அணியிறாங்க.
ஆமாம்
இதுக்கு என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் இருக்கும்?
சார், கருங்காலி மாலை, செங்காலி மாலை இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்குமா நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கனாக்கா, இதில் முன்னாடி வந்து என்ன இருந்ததுன்னா வெள்ளருக்கு விநாயகர்னு ஒன்று கும்பிடுவாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த வெள்ளருக்கு விநாயகருங்கிறது என்னென்னா, சூரியனார் கோயில் போனீங்கன்னாக்கா தல விருட்சம்னு சொல்லுவாங்க. எது? இந்த வெள்ளருக்கு. அதாவது கிரக தோஷங்களை போக்கக்கூடியது இந்த வெள்ளருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை உடையது. அந்த வெள்ளருக்கு வேர்லேருந்து தான் அந்த விநாயகரை செய்வாங்க. விநாயகர் எப்போவுமே மரம் சம்பந்தப்பட்டது. இது எல்லாமே வந்து சிலைகள் தான் செய்யணும். கருங்காலி ஆகட்டும், செங்காலி ஆகட்டும், அல்லது வெள்ளருக்காகட்டும், அல்லது தாவரங்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே ஒரு சிலாரூபமாக வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பே தவிர்த்து கழுத்தில் போடுறது சிறப்பன்று. அது நல்லது, அணியவே கூடாது.
நம்ம வந்து அணியவே கூடாது.
அது நீங்கள் நிறையா பேர் ஒரு நடிகர், இந்த நடிகர் போட்டார், அந்த நடிகர் போட்டாருன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ட்ரெண்டாவே ஆயிடுச்சு அது.
அதுக்கு பிறகு அந்த நடிகர் பட்ட பாடெல்லாம் எனக்கு தெரியும். ஆமாம், நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும். அது சிலாரூபமாக சில குறிப்பிட்ட
இப்போ நிறைய கோவில்கள்லே பார்த்தீங்கன்னா அது வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது அவங்களே என்கரேஜ் பண்ணும்போது இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
ஆமாம், இது வந்து நம்ம தான் விழிப்புணர்வோடு நடந்துக்கணும். அது வந்து சிலாரூபமாக சில குறிப்பிட்ட பர்பஸுக்கு நீங்கள் கருங்காலி மரத்தை சிலாரூபமாக செஞ்சு குறிப்பிட்ட வழிபாடு, குறிப்பிட்ட ஒரு குறைகள் நீங்கிறதுக்காக வழிபாடு பண்ணுற முறை அது.
ம். ஓகே.
அதை போய் இப்போ எல்லாருமே இதே மாதிரி செஞ்சதுனால அது நிறையா பிரச்சனைகள் தான் வருது.
ம். ம்.
அது தயவுசெய்து கழட்டிக்கிறது நல்லது.
ஓகே.
ஸ்படிக மாலை மட்டும் நீங்கள் எப்போ வேணாலும் போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஸ்படிக மாலை வந்து சிலாரூபமாகவும் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி ஆனால் மரம் கிடையாது, அது இயற்கையிலே கிடைக்கிற கல் தான்.
ஓகே. ம்.
ஸோ அதை வந்து நீங்கள் கழுத்தில் மணிமாலையாக போட்டுக்க, அதுலேயும் கண்ணாடி கலந்து வருது, அது கொஞ்சம் கவனமாக களைஞ்சிக்கிறது.
ம். ரொம்ப சிறப்பாக வந்து ஜெம்ஸ் ரிலேட்டடாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.